ஒத்த ரூபாய் தானே நான் உனக்கு தாரேன்.
என்னங்க என்னங்க இது ஒரு நிமிஷம் புடிச்சுக்குங்க.
ஏடி, வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகாம ஏன்டி என்ன சுத்திட்டு இருக்க?
என் தெய்வமே இங்க இருக்கல, எந்த சாமிங்க நான் கோயில்ல போய் பாக்குறது?
ஐயோ ஏக்கா, கஷ்டப்பட்டு அவ்வளவு காசு கொடுத்து வாங்க பூ ஏன்டி வேஸ்ட் பண்ற?
உங்களை விட இந்த பூ மதிப்பு கொஞ்சம் கம்மி தாங்க.
சனி என்னைக்கு என்னெல்லாம் பண்ண போதும். ஐயோ, என்னடி? ஆ, நல்லா இருமா நல்லா இருமா, பயமா இருக்குமா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்க கையால அப்படியே குங்குமம் கொஞ்சம் வச்சுட்டோம்.
இது வேறயா?
ஆமாங்க. சரி, நீங்க ஆபீஸ் கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
இன்னைக்கு சாணியே எனக்கு சங்கு பாட போகுதுன்னு நினைக்கிறேன். இவ்வளவு போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே. இந்த குடும்பத்துக்காக இப்படி கஷ்டப்படுறோம், இவகிட்ட போய் போய் சொல்லிட்டு ஊர் சுத்திட்டு இருந்தோம். இந்த அன்பு தெய்வத்துக்கிட்ட. ச்சே, ச்சே, ச்சே. என்ன சில சூப்பருங்கிறாங்க. காலகட்டத்தில் என்னத்தை பார்த்தாங்க தெரியல. Super. Bye aunty. Oh thank you aunty. என்னத்தை பார்த்தாங்க தெரியலையே. என்னடா இத்தனை message? Congratulation all the best, congratulation all the best. ஐயா, யாரு எதுக்கு இத்தனை congratulation? Ah ah thank you thank you thank you. என்னடா எவனை பார்த்தாலும் கங்க்ராட்ஸ். ஹலோ, ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ தேங்க்ஸுங்க. எல்லாம் உங்க ஓகேங்க ஓகேங்க, கண்டிப்பா கண்டிப்பா. போட்டோ எடுக்கணுமா? என் கூட எதுக்கு இவங்க எதுக்கு ஃபோட்டோ எடுக்கணும்? எவனை பார்த்தாலும் கங்க்ராட்ஸுங்கிறான், ஒரே மெசேஜா இருக்கு. காலையில என் முண்டாட்டி பூஜை வேற பண்ணி போட்டா. இன்னைக்கு என்னமோ நல்ல நாளா இருக்குப்பா. ம்.